திரு ரங்கராஜ் பாண்டே அவர்கள் ரீசெண்டா பேசி தமிழா பேசி சேனலுக்கு ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்திருந்தாரு. அதுல பல தாறுமாறான கேள்விகளை கேட்டிருந்தாங்க. எல்லாத்துக்குமே நம்முடைய பாண்டே அவர்கள் பதில் சொல்லியிருந்தாரு. இதுல பியூட்டி என்னன்னா, நம்முடைய சங்கிகளுக்கு எப்படி பேசினா பிடிக்குமோ அதே மாதிரிதான் நம்முடைய ரங்கராஜ் பாண்டே அவர்கள் பேசியிருப்பாரு. அதனாலதான் அந்த வீடியோவை நான் உங்களுக்காக இன்னைக்கு கொண்டு வந்திருக்கேன். இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகளுடைய லட்சணங்கள் எப்படி இருக்கு, அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் பெயில் வாங்கிட்டு வெளியே வந்தார் இல்லையா, அவர் வெளியே வந்ததுக்கு அப்புறமா உருப்படியா என்னத்தை கிழிச்சிருக்காரு, பாஜகவை தவிர்த்து மற்ற கட்சிகள்ல இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் யார் யாரு, அவங்களுக்கும் பாஜகவுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசங்கள் என்ன அப்படிங்கிற மாதிரி பல கேள்விகளை கேட்டிருந்தாங்க. எல்லாத்துக்குமே எல்லாருக்குமே புரியுற மாதிரி ரொம்ப அழகா தெளிவா விளக்கமா பேசியிருந்தாரு திரு பாண்டி அவர்கள். அந்த இன்டர்வியூ குறித்து தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். சோ வாங்க கண்டென்ட் உள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். நானும் ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ எப்படியாச்சும் இந்த சேனல்ல அப்லோட் பண்ணணும்னு பாக்குறேன். ஆனா முடிய மாட்டேங்குது. ஷூட் பண்ணி வச்சிருக்கேன், ஆனா அது எடிட் பண்ண முடியல, அது அவுடேட்டட் ஆயிடுது, அதை அப்படியே டெலிட் பண்ணிட்டு போயிடுறேன். எப்படியாச்சும் தினமும் ஒரு வீடியோ வச்சு இந்த சேனல் நான் போடுறதுக்கு ட்ரை பண்றேன். அவ்வளோ கண்டென்ட்டுகள் குவிஞ்சு கிடக்குது. நான் ட்ரை பண்றேங்க, ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ வச்சு போடுறதுக்கு நான் ட்ரை பண்றேன். சரி, அதை விடுங்க, நாம இன்னைக்கான கண்டென்ட்டை பார்க்கலாம். பாண்டே அவர்கள் கிட்ட இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சி எப்படி இருக்கு, இந்த மக்களவை தேர்தலில் அவங்க தேருவாங்களா தேர மாட்டாங்களா, அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய பெயில் விவகாரம் இது குறித்தெல்லாம் கேள்வி கேட்டிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் நாம அதை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த ஒரு குட்டி கிளிப்பிங் பாத்துருங்க, அதுக்கப்புறமா நாம நம்மளுடைய கருத்துக்களை பார்க்கலாம்.
அமித்ஷா ஜெயிச்சிருவாரு, மோடி ஜெயிச்சிருவாரு, பிஜேபி ஜெயிச்சிருவாரு, ஆம் ஆத்மி ஒத்துக்கிடுச்சு. அப்புறம் எதுக்கு தேர்தல் வேலையை பார்த்துட்டு இருக்கீங்க? வீட்டுக்கு போக வேண்டியதானே? எதுக்கு பெயில் வாங்கிட்டு வந்தீங்க? பெயில் வாங்கிட்டு வந்து பிரச்சாரம் பண்ண போறேன்னு, பிரச்சாரம் பண்ணுற யாருக்கு? நீங்கள் ஜெயிக்க போறேன்னு நீங்கள் தான் சொல்கிறீங்க பிஜேபி ஜெயிக்க போகுதுன்னு. உங்களுக்கு எதுக்கு பெயில்? அவர்கள் தங்களுடைய தோல்வியை ஒப்புக்கொள்கிறார்கள். தோல்வி பயத்தில் என்ன சொல்றதுன்னு தெரியாமல் மாறி மாறி உளறாங்க. நரேந்திர மோடி ஆண்டா என்ன, அமித்ஷா ஆண்டா உங்களுக்கு என்ன பிரச்சனை? தமிழ்நாட்டில் நம்ம வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் ஜெயலலிதாவுக்கு ஓட்டு போட்டோம், அவங்க இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இவங்க சசிகலா வருவாங்கன்னு எதிர்பார்த்தது வரலை. ஓபிஎஸ் வந்தார், மாறினார். இபிஎஸ் வந்தார், நின்னார். உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்கள் ஓட்டு போட்டது யாருக்கு? ஜெயலலிதா தானே ஓட்டு போட்டீங்க. கடைசியில் ஆண்டது யார்? இபிஎஸ் தானே. உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதிமுகவுக்கு வாக்களித்தீர்கள், அதிமுக யாரையோ தேர்ந்தெடுக்குது. மோடி வர்றாரு, அமித்ஷா வர்றாரு, Yogi Adityanath. What is your problem? நீங்கள் வரமாட்டீங்கன்னு உங்களுக்கு தெரியுதுல்ல, நீங்கள் வர அப்புறம் என்ன உங்களுக்கு எதுக்கு
ஆனால் அதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்குறேன். பிரதமர் மோடி தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் அவர் எழுபத்தைந்து
சார்? அவங்க இஷ்டம் சார். சார் சட்டம் என்னது இங்கே பாருங்கள், அதுக்கான வாய்ப்புலாம் இல்லை, அது தனிக்கதை. நம்ம வந்து அது ஆனால் நான் உங்களுக்கு ஏன் வந்து கிளாரிஃபை பண்ணுறேன் உங்களுக்கு அப்படின்னா, நம்ம புரிஞ்சுக்கணுங்கிறக்காக கிளாரிஃபை பண்ணுறேன். நரேந்திர மோடியாக நினைக்கிற வரைக்கும் அவர் வந்து பீஷ்மர் மாதிரிங்க. அவர் என்னைக்கு நினைக்கிறாரோ அன்னைக்கு தான் அவர் ரிட்டையர்மெண்ட். முதல்ல அந்த கட்சியில் அப்படி சட்டத்திட்ட விதிகள் கிடையாது. அந்த விதிகள் இருந்தாலும் அதை மாற்றக்கூடிய வல்லமை அவருக்கு உண்டு. He is taller than anything else. புரியுதுங்களா? அவர் வந்து ஆர்எஸ்எஸோட பாஜகவோட கட்சியோட எல்லாத்தையும் விட மேலே போய் நிற்கிறார். அது எல்லாருக்கும் தெரிஞ்சு வச்சு. நரேந்திர மோடிங்கிறது ஒரு பெரிய ஒரு பிரம்மாண்ட விஸ்வரூப பிரம்ம பிம்பம் அது. அதை நீங்கள் வந்து பொசுக்குன்னு ஒருத்தர் போய் பலூன் வச்சுலாம் ஒரு ஊசியெல்லாம் குத்தி தொட முடியாது. அவர் வந்து பெரிய இடத்துல இருக்கிறார், அது நல்லா தெரியும். ஆனால் அவங்க சிஸ்டம் இருக்குதோ இல்லையோ, அப்படி எந்த சிஸ்டம் இல்லைன்னு ஜேபி நட்டா சொல்லிட்டார், அமித்ஷா சொல்லிட்டார், அவங்க தான் வரப்போறாங்கன்னு சொல்லிட்டாங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு நான் கேட்குறேன். அவர் வர வாய்ப்பு இருக்குது, வர வாய்ப்பு இல்லை, அது அப்புறம் விட்டுருங்க. பிஜேபி ஜெயிக்க போய் நீங்கள் கிளியராக ஒத்துக்கிட்டீங்களா இல்லையா? நீங்கள் வர முடியாது, இத்தனை பேர் மல்லு கட்டி நீங்கள் பெயிலேருந்து வந்து நீங்கள் ஒன்றுமே அப்புறம் தெரிஞ்சு வச்சுல, அப்புறம் உங்களுக்கு என்ன? அவங்க நூறு பேர் வச்சுக்கிறாங்க. வாஜ்பாய் இருந்த போதே திரு அத்வானி அவர்களை துணை பிரதமராக கொண்டு வந்தாங்க. அப்போ என்ன தான் வாஜ்பாய்க்கு மதிப்பு குறைவு நிறுத்துமா? பிஜேபியோட வழக்கம், ஆர்எஸ்எஸ் உடைய வளர்ப்பு என்னென்ன அடுத்தடுத்து அடுத்தடுத்த ஆட்களை கொண்டு வந்துட்டே இருக்குது. இன்றைக்கி நம்ம ஊரில் தேஜஸ்வி சூர்யா பார்க்குறோம், அவரோட ஒரு அஞ்சு வயசு கூட அண்ணாமலை பார்க்குறோம், அவரோட ஒரு பத்து வயசு கூட தேவேந்திர பட்னவிஸ் பார்க்குறோம். இப்படி வயசு வாரி யோகி ஆதித்யநாத்லேருந்து அமித்ஷாலேருந்து நிதின் கட்கர்லேருந்து அஞ்சு அஞ்சு வயசுக்கு பத்து பத்து தலைவர் வச்சுருக்காங்க. எழுபத்தஞ்சு எழுபது அறுபத்தஞ்சு அறுபது பத்து பத்து தலைவர் வச்சுருக்காங்க. வாட் உங்கள்கிட்ட அடுத்த தலைவர் சொல்லுங்கள், அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அடுத்த தலைவர் ஒருத்தர் சொல்லுங்கள். நீங்கள் ரெண்டு பேரும் நீங்கள் உங்களுக்கு பிரச்சனை வந்தோன்னே உங்கள் ஒய்ஃபை தானே அனுப்புனீங்க நீங்கள் பிரச்சாரத்துக்கு. நீங்கள் ரெண்டாவது கட்ட தலைவர் அனுப்புனீங்களா? இன்னைக்கு ஒரு கம்ப்ளைண்ட், அவ உள்ள கூட்டு வச்சு சிஎம் ஆஃபீஸில் கூட்டு வச்சுட்டு அவங்களோட சொந்த கட்சி எம்பி அடிச்சாங்கன்னு, சொந்த கட்சி லேடி எம்பி அடிச்சாங்கன்னு லோ லேடி வந்து போலீஸுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அங்கே இருந்துட்டு இது அனுப்புகிறாங்க, என்னை காப்பாற்றுங்கன்ட்டு. எங்கேருந்து வருது? ஆனால் சிஎம் சிஎம் வீட்டிலேருந்து வருது லொக்கேஷன். என்ன அப்படின்னா என்னை பி சிஎம்மும் சிஎம்மோட பியூர் ரெண்டு பேரும் கூட்டு அடிச்சாங்கன்னு. நீங்கள் என்ன டெமோக்ரஸி பற்றி பேசுறீங்க? நீங்கள் என்ன அடுத்தவங்களுக்கு தத்துவம் பற்றி பேசுறீங்க? அடுத்த கட்சியில் யார் ஜெயிக்க போறான்னு பேசுறீங்க? அவர் தெளிவாக தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொண்டிருக்கிறார். நரேந்திர மோடி திரும்ப வரப்போது யாராலும் தடுக்க முடியாது. பாஜக ஆட்சி யாராலும் தடுக்க முடியாது. அவர் அஞ்சு வருஷம் இருக்கிறாரு, பத்து வருஷம் இருக்கிறாரு, பதினஞ்சு வருஷம் இருக்கிறாரு, இடையிலே கொடுக்குறாரு. அதெல்லாம் அவங்க கட்சியோட முடிவு. நம்ம எப்படி செய்ய முடியும்?
நம்முடைய தொடப்பக்கட்ட கட்சியினுடைய தலைவர் திரு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் எப்படி பெயில் வாங்கினாரு தெரியுங்களா? இப்ப நடக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான தேர்தல். இது வாழ்வா சாவா தேர்தல். நான் இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு தலைவர். நான் மக்களை சந்திச்சு அவங்க கிட்ட நான் ஓட்டு கேட்கணும், எங்களுடைய இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிக்கு ஓட்டு போடுங்க, நான் ஓட்டு கேட்கணும், எல்லா இடங்களுமே நான் தேர்தல் பிரச்சாரத்துல பங்கேற்கணும், என் கட்சி சார்பாகவும் நான் மக்களை சந்திச்சு ஓட்டு கேட்கணும், சோ தயவு செய்து எனக்கு பெயில் கொடுங்கன்னு சொல்லி கெஞ்சி கூத்தாடி பெயில் வாங்கினாரு. நீதிமன்றமும் பெயில் கொடுத்தாங்க, அதுவும் கண்டிஷன் பெயில் தான் கொடுத்தாங்க. பிரச்சாரம் பண்றதுக்காக பெயில் வாங்கிட்டு வந்தவர் உருப்படியா எங்கேயாச்சும் பிரச்சாரம் பண்ணாரா? ஆமா தான் கண்டிப்பா வின் பண்ண போறோம், இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகள் தான் வின் பண்ண போகுது, பாஜக நம்ம எல்லாருமே வீட்டுக்கு அனுப்ப போறோம் அப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் இவர் பேசினாரா? அட்லீஸ்ட் அவங்களுடைய வாக்குறுதிகள், தேர்தல் வாக்குறுதிகளை சொல்லியாச்சும் தேர்தல் பிரச்சாரத்துல பேசினாரா? இல்ல, இது மாதிரி எதுவுமே அவர் பண்ணல. அவர் பெயில் வாங்கிட்டு வந்தாரு பாத்தீங்களா, அந்த டியூரேஷனும் முடிஞ்சு போச்சு. இப்ப அவரு எக்ஸ்ட்ராவா இன்னும் ஒரு வாரம் நான் வெளியவே இருக்கணும், இன்னும் எக்ஸ்ட்ராவா ஒரு வாரத்துக்கு எனக்கு பெயில் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாரு. அதுக்காக ஒரு மனுவும் போட்டிருந்தாரு. ஆனா அந்த ஒரு மனுவை டெல்லி நீதிமன்றம் தள்ளுபடி பண்ணிட்டாங்க. உங்களுக்கு எதுக்காக நாங்க பெயில் கொடுத்தோமோ அந்த வேலை முடிஞ்சு போச்சு. இவர் பிரச்சாரம் பண்றாரு, பிரச்சாரம் பண்ணல, அது ரெண்டாவது பட்சம். ஆனா நாங்க கொடுத்தது இந்த தேர்தல நீங்க தேர்தல் பிரச்சாரம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தேர்தலே முடிஞ்சு போச்சு. அதே மாதிரி உங்களுடைய பெயில் நாட்களும் முடிஞ்சு போச்சு. சோ கம்முன்னு நீங்க உள்ள வந்துருங்க, உங்களுடைய பெயில் முடிஞ்சு போச்சு, நீங்க உள்ள வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி நீதிமன்றம் சொல்லியிருக்கு. தேர்தல் பிரச்சாரத்துல இவர் பேசின விஷயங்கள்லாம் நீங்க கேட்கணுமே, உண்மையாலே ரொம்ப ரொம்ப விசித்திரமா இருந்தது. பாஜக மறுபடியும் ஆட்சிக்கு வந்துடுச்சுன்னா என்ன மறுபடியும் அவங்க சிறையில போட்டுருவாங்க. ஆல்ரெடி ஒரு சிறையில தான் இருக்காரு, பெயில் வாங்கிட்டு தான் வெளியே வந்திருக்காரு. ஓகேங்களா? இவர் ஒன்னும் குற்றவாளி கிடையாது, குற்றமற்றவர் அப்படி மாதிரிலாம் சொல்லிலாம் விடுதலை பண்ணல. இவரு பெயில தான் வந்திருக்காரு. பெயில வந்தவர் பாஜக மறுபடியும் ஆட்சிக்கு வந்ததுன்னா என்ன சிறையில போட்டுருவாங்க, மறுபடியும் என்ன சிறையில போட்டுருவாங்க. அது மட்டும் இல்லைங்க, பாஜக மறுபடியும் ஆட்சிக்கு வந்தாங்கன்னா தமிழகத்துடைய முதல்வர் ஸ்டாலின், அப்புறம் கேரளாவினுடைய முதல்வர் பினராயி விஜயன், அப்புறம் மேற்கு வங்கத்துடைய முதல்வர் மம்தா பானர்ஜி, இவங்க எல்லாரையுமே பாஜக சிறையில போட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இவரு பயந்தது மட்டும் இல்லாம மற்றவர்களையும் பயமுறுத்தினாரு. அப்புறம் நம்மளுடைய பாண்டே அவர்கள் இதுல பேசினதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, அடுத்த கட்ட தலைவர்கள்னு ஏகப்பட்ட பேரை பாஜக உருவாக்கி வச்சிருக்காங்க அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தாரு பாத்தீங்களா. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஏன்னா நம்மளுடைய பாண்டே அவர்கள் சொன்ன மாதிரி எழுபது வயசுல இருந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் ஏகப்பட்ட தலைவர்களை பாஜக உருவாக்கி வச்சிருக்கு. எல்லா வயசுலுமே கிட்டத்தட்ட அஞ்சுல இருந்து பத்து தலைவர்கள் வரைக்கும் ஒவ்வொரு இடத்துலயுமே உருவாக்கி வச்சிருக்காங்க. இந்த மக்களவை தேர்தலில் கூட பாத்தீங்கன்னா நம்மளுடைய அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் அவருடைய இரண்டாம் கட்ட தலைவர்களை தேர்தல் பிரச்சாரத்துக்கு அனுப்பாம, முக்கியமான பொறுப்புகள் அவங்க கிட்ட கொடுக்காம, அவங்களுடைய மனைவி அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய மனைவி இருக்காங்களே அவங்க கிட்ட தான் ஒட்டுமொத்த பொறுப்பையும் கொடுத்திருந்தாரு. இந்த லட்சணத்துலதான் ஆம் ஆத்மி கட்சியே இருக்கு. ஆம் ஆத்மி கட்சி மட்டும் கிடையாதுங்க, பல கட்சிகள் இந்த நிலைமையில தான் இருக்கு. யாருமே நம்பி அவங்க யாரையும் வளர்க்கறதே கிடையாது. இரண்டாம் கட்ட தலைவர்கள் அப்படிங்கிற ஒரு லேயரே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு லேயரே பல கட்சிகள் கிட்ட கிடையாது. இப்ப நீங்க தமிழகத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா விசிகாக்கு இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்காங்களா? இல்ல. திமுகக்கு இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்காங்களா? இல்ல. மதிமுகக்கு அவருடைய பையனே தான் வந்திருக்காரு. இத மாதிரி ஒவ்வொரு இடத்துலயுமே குடும்ப அரசியல் மட்டும்தான் இருக்கே தவிர அடுத்த கட்ட தலைவர்கள் கட்சியில இருக்கக்கூடிய ரொம்ப வருஷமா கஷ்டப்பட்டு வேலை பார்த்தவங்க இரண்டாம் கட்ட தலைவர்களா இல்ல. பாஜக உருவாக்கக்கூடிய இந்த ஒரு செட்டப் இருக்கு பாத்தீங்களா, இது பாஜக மட்டும்தான் இருக்கு, வேற எந்த கட்சியிலுமே இல்லவே இல்லை. திமுக பாத்தீங்கன்னா இப்பவே இன்பநிதி அவர்களுக்கு சொம்படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. காங்கிரஸ்ல பாத்தீங்கன்னா பப்புஜி இருக்காரு. ஆனா பப்புஜி அவர்களை அவங்க கட்சிக்காரங்களை பெருசா ஏத்துக்கிறதே கிடையாது. அதே மாதிரி ஆம் ஆத்மி பார்ட்டிலையும் பாத்தீங்கன்னா வேற யாருமே கிடையாது. அவர் இருக்காரு, அவங்களுடைய மனைவி இருக்காங்களே தவிர்த்து மற்றபடி இரண்டாம் கட்ட தலைவர்கள் இல்லவே இல்லை. அடுத்த கிளிப்பிங் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சி இருக்கு இல்லையா, இதுல இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப குழப்பவாதிகளா இருக்காங்க, ரொம்ப குழம்பு போய் கிடக்குறாங்க. என்ன செய்யறது எது செய்யறதுன்னு தெரியாம பேத பேத முழிச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்குள்ளேயே ஒற்றுமை அப்படிங்கிறது சுத்தமா கிடையாது. கேரளால அங்க இருக்கக்கூடிய அந்த கம்யூனிஸ்ட் மற்றும் காங்கிரஸ் அவங்களுக்குள்ள பயங்கரமான சண்டையானது போயிட்டே இருக்கு. அதே மாதிரி பஞ்சாப்ல ஆம் ஆத்மிக்கும் காங்கிரஸ்க்கும் பயங்கரமான சண்டை போயிட்டே இருக்கு. மேற்கு வங்காம்ல நம்முடைய மம்தா அவர்களுக்கும் காங்கிரஸ்க்கும் பயங்கரமான சண்டை போயிட்டே இருக்கு. இத மாதிரி ஒவ்வொரு இடத்துலயுமே ஒவ்வொரு விதமான ஸ்டாண்டா இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகள் எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இது குறித்தெல்லாம் பல விஷயங்கள் நம்முடைய ரங்கராஜ் பாண்டே அவர்கள் போட்டு உடைச்சிருப்பாரு. அந்த ஒரு குட்டி கிளிப்பிங் போடுறேன், அதை பாத்துருங்க. அதுக்கப்புறமா நாம நம்மளுடைய கருத்துக்களை பார்க்கலாம்.
ஓகே, இண்டி கூட்டணி அதோடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்? ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பேசிகிட்டு இருக்காங்க. ஸ்டாலின் அவர்களும் வட இந்தியாவுக்கு இந்த பிரச்சாரத்துக்கும் போகல, கூப்பிட்டாங்கன்னு தெரில. ஸோ இவங்க எத்தனை சீட் சீட் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது? இவங்களோட எதிர்காலம் எப்படி இருக்கும்?
ஸோ இந்தி கூட்டணி ஒன்று இருந்தால் தானே அது எதிர்காலம் இருக்கான்னு நீங்கள் கேட்கணும். இந்தி கூட்டணி எங்கே இருக்குன்னு பாருங்கள். கா ராகுல் காந்தி எப்பேற்பட்ட கேண்டிடேட்னு எல்லாருக்கும் தெரியும். அவருக்கு எதிராக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு கேண்டிடேட் நிப்பாட்டி வச்சிருக்கு கேரளாவில், வயநாட்டில். அப்போ நீங்கள் என்ன அலையன்ஸ் சொல்ல போகிறீங்க? நாங்கள் தமிழ்நாட்டில் கன்னியாகுமரியில் காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் அலையன்ஸ், அடுத்த தொகுதி திருவனந்தபுரத்தில் கிடையாது. பஸ் ஏறி மாறி போனீங்கன்னா அடுத்த தொகுதி. இங்கே நாங்கள் வந்து அலையன்ஸ் ரெண்டு பேரும் ஒன்றுக்கு முன்னா தோழரே தோழர்ன்றாங்க. அங்கே வந்து போய் அவனை தோக்கடி போய் இவனை தோக்கடி போய் சண்டை போடுறாங்க. கொலவெறி தான் இருக்கும். ஏடிஎம்கே டிஎம் கூட பயங்கரமான ரைவல்ரி கேரளாவில். நீங்கள் போனீங்கன்னா காங்கிரஸ் கட்சியும் கம்யூனிஸ்ட் கட்சியும் நீங்கள் ட்விட்டரில் பார்த்தீங்கன்னா ஃபாசிஸ்ட்டு, கொலைகாரன், கொள்ளைக்காரன் அவ்வளோ திட்டிப்பாங்க. அடுத்த தொகுதியில் கன்னியாகுமரிக்காரங்க பேப்பர் படிக்க மாட்டாங்களா? மலையாள பேப்பரை அவங்களுக்கு தெரியாது, அவங்களுக்கு அப்படி இருக்காங்க. பஞ்சாபில் அலையன்ஸ் கிடையாது, டெல்லியில் அலையன்ஸ், வெஸ்ட் பெங்காலில் அலையன்ஸ் கிடையாது, யூபியில் சில தொகுதியில் உண்டு, சில தொகுதியில் கிடையாது. எங்கே முதல்ல அலையன்ஸ் இருக்குது நீங்கள் சொல்லுங்கள். தமிழக முதலமைச்சரை கூப்பிடாம யாரும் இருக்க மாட்டாங்க. அவருடைய நேரமும் வாய்ப்பு கருதி போவாங்களே, ஏன் போகாமல் இருக்க போகிறாங்க? நாலு இடத்துல தமிழர்கள் இருக்காங்க.
இல்லை, அதை ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அங்கே போனால் வரவேற்க நிறைய விஷயங்கள் இங்கே பேசினது அங்கே அஃபெக்ட் ஆயிருக்கு அப்படின்லாம் சொல்கிறாங்க அதெல்லாம்.
அவரெல்லாம் அதெல்லாம் அது தனி கதை. ஆனால் அவரை கூப்பிட நீங்கள் கூப்பிட்டாங்களா இல்லையான்னு தெரியாங்க ஒரு வார்த்தை பயன்படுத்தலாம். அவரை கூப்பிடாம இருக்க வாய்ப்பே கிடையாது. இவர் நேரம் சந்தர்ப்பம் வேற வேற கணக்கில் கருதி போவாரா இல்லையான்னு தெரியாது. அந்த அலையன்ஸே தொங்கிக்கிட்டு வந்து அதான் சார், நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் போடுறீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட ஒரு கன்விக்ஷன் ஏற்பட்டு பண்ணுறது வேற, என் மேலே உள்ள வைத்தறிச்சலை பண்ணுறது வேற. நீங்கள் ஒரு கன்விக்ஷனில் பண்ணினா அது நிலச்சி நிற்கும். வைத்தறிச்சல் பண்ணி எப்படி என்னை எதிர்க்கிறக்கா நீங்கள் சேர்ந்துருக்கீங்க, நீங்கள் ஒன்று சேர்றக்கா சேரல, உங்கள் நோக்கமே முதல்ல பழுதானது, புரியுங்களா? அப்போ மொத்தமாக சேர்ந்து அப்படி தான் நிற்கும். யாரால் என்ன பண்ண, இப்போ நீங்கள் வந்து மம்தா பானர்ஜியோடைய நான் ஏற்கனவே கேட்டுக்கலாம், மம்தா பானர்ஜியும் ஐஎன்டியில் இருக்காங்க, திமுக ஐஎன்டியில் இருக்குது. திரு ஸ்டாலினால மம்தா பானர்ஜிக்கு என்ன லாபம், மம்தா பானர்ஜினால திரு ஸ்டாலினுக்கு என்ன லாபம்? ஒரு ஓட்டு மாறாது. மம்தா பானர்ஜி தமிழ்நாட்டில் சூறாவளி பிரச்சாரம், என்ன நடக்கும்? ஸ்டாலின் அங்கே போய் சூற பத்து நாள் பிரச்சாரம் பண்ணுவோம் உங்கள் ஆசைப்படி, என்ன நடக்கும்? எதுவுமே மாறாது. புரியுங்களா? அவங்களுக்கு அங்கே பேஸே கிடையாது. ரெண்டு பேரும் அவங்க வேற ஏரியா, இவங்க வேற ஏரியா. அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து என்ன செய்ய போறாரு? அவர் ஆரம்பிச்சார் ஒரு கட்சியை, சீட்டே வேண்டாம்னு அலையன்ஸ் அவங்க ம மக்கள் நீதி மையத்தை ஆரம்பிச்சு வச்சார். என்ன ஆச்சு? ஸோ அவங்களுக்கு என்ன பேஸ் இங்கே இருக்குது? அவங்களாம் நமக்கு தெரியும், அவ்வளோதான். அதை தாண்டி என்ன இருக்குது? அந்த அலையன்ஸே தொங்கல்ல தான் இருக்குது. அவங்க எவ்வளோ சீட் ஜெயிக்கிறாங்கிற பொறுத்து அசம்பிளியில் திரும்ப ஆள் ஆள் தனியாக பிரிஞ்சுருவாங்க. அசம்பிளில் உங்களுக்கு வேறு, எங்களுக்கு வேறு. இப்போ சமாஜ்வாடி கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் ஒன்று சேர்ந்துருக்குது. நாளைக்கு அவங்க ஒன்றா இருக்கணும்னு என்ன அவசியம்? யூபியில் ஒரு பையன், யூபியில் ஒரு அசம்பிளி எலெக்ஷன் வந்துச்சுன்னா அவங்க தனியாக நான் நான் நிற்கிறேன் நான் நிற்கிறேன் கிளம்புவாங்க. அந்த அந்த அலையன்ஸில் வந்து எந்த ஒரு ஒன்றா இருக்கிறக்கே ஒரு காரணம் இல்லை. அந்த கூட்டணியுடைய ஒருங்கிணைப்பாளர் இருந்த நிதிஷ்குமார் தான் சார் ஓடி வந்துட்டார். சரத்பவார் தனியாக உட்காந்துருக்கிறாரு, தனியாக உட்காந்துருக்காரு. அதுவும் எங்கள் கட்சி தான்றாரு. பிஜேபி அலையன்ஸில் இருக்கக்கூடிய அஜித் பவார் அதுவும் எங்கள் கட்சி தான்றாரு. அப்படின்னு அர்த்தம், அங்கேயே ஒரு துண்டு போட்டு வச்சிருக்காருன்னு அர்த்தம். உங்களுக்கு புரியுதுங்களா? அஜித் பவாரை கொல்லாம விட மாட்டேன், அவனுடைய அரசியல் எதிரியை மூஞ்சிலே முழிக்கூடாதுன்னு சொல்லணும்.
புரியுங்களா? அதுவும் நம்ம கட்சி தாங்க அப்படின்றாரு. துண்டு போட்டு வைக்கிறார் போராட்டம் பூரா. அப்படி ஒரு அலையன்ஸ் நிற்குதுங்க.
நம்ம நாட்டுல முதல் தேர்தல் ஒண்ணு நடந்தது. யாரு ஃபர்ஸ்ட் பிரதமரா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேர்தல் ஒண்ணு நடந்தது. அதுல நேரு அவர்களும் அப்புறமா பட்டேல் அவர்களும் நின்று இருந்தாங்க. எல்லாருமே பட்டேல் அவர்களுக்கு தான் ஓட்டு போட்டாங்க. கிட்டத்தட்ட பதிமூணு ஓட்டோ பதினாலு ஓட்டோ பட்டேல் அவர்கள் வாங்கியிருந்தாரு. நேரு அவர்கள் ரெண்டே ரெண்டு ஓட்டு தான் வாங்கியிருந்தாரு. இதுல வின் யாரு சொல்லுங்க? பட்டேல் அவர்கள் தானே. ஜனநாயக முறைப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டவர் பட்டேல் அவர்கள் தான். அவரு தான் முதல் பிரதமரா ஆகியிருக்கணும். ஆனா நம்முடைய காந்தி என்ன தெரியுமா பண்ணாரு? பட்டேல் அவர்கள்கிட்ட பேசி சமாளிச்சு நேரு அவர்களை, தோத்து போன நேரு அவர்களை இந்த நாட்டினுடைய பிரதமராக்குனாரு. இந்த நாட்டினுடைய முதல் ஜனநாயக தேர்தலே பாத்தீங்கன்னா இந்த லட்சணத்துலதான் நடந்திருந்தது. அப்போ அது பயங்கர விசித்திரமா எல்லாராலும் பேசப்பட்டது. ஓகேங்களா? இப்போ அதே மாதிரி ஒரு விசித்திரமான ஒரு தேர்தல் தான் நடந்திருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வரலாற்றுல முக்கியத்துவம் வாய்ந்த தேர்தல். ஒரு கட்சியை எதிர்க்கிறதுக்கு பிரதானமா எதிர்கட்சியா இருந்த பிரதான எதிர்கட்சியா இருந்த நிறைய பேரு இந்த ஒரு கட்சியை எதிர்க்கிறதுக்காக நம்ம எல்லாருமே ஒண்ணு சேரலாம் அப்படின்ற மாதிரி எல்லாருமே ஒண்ணு சேர்ந்தாங்க. அதாவது இந்த முதல்வன் படத்துல அர்ஜுன் அவர்களுக்கு எதிராக ரகுவரன் அவர்கள் டீம்ல அவ்வளவு பேர் ஜாயின் ஆவாங்க பாத்தீங்களா? அதே மாதிரி நம்முடைய பிரதமர் மோடி அவர்களை இந்த பாஜகவை தோக்கடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளுமே ஒரே புள்ளியில இணைஞ்சாங்க. அவங்கள இணையணும்னு சொல்லிட்டு இணையல, இவங்கள காலி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இணைஞ்சிருக்காங்க. சோ இவங்களுடைய நோக்கமானது எப்படி இருக்கு பாருங்க. இதுல அந்த ஃபண்டமெண்டலே பாத்தீங்கன்னா அடி வாங்குது. அதனாலதான் இவங்களுடைய கூட்டணியானது இவ்வளோ ஒரு மோசமான நிலைமையில இருக்கு. ஒவ்வொரு இடங்களுமே ஒவ்வொரு நிலைப்பாடுகள் எடுக்கிறாங்க. இடத்துல ரெட்டை கதிரே சொல்லிட்டு அவ்வளவு சகோதரத்துவம்லாம் பேசிட்டு வந்துட்டு இருப்பாங்க. இன்னொரு இடத்துல ரத்த வர மாதிரி அடிச்சுட்டு சாவாங்க. இவங்களுடைய கூட்டணியே பாத்தீங்கன்னா இப்படிதான் இருக்கு. இவங்களோட கூட்டணிக்குள்ள ஒரு ஒற்றுமையும் இல்லவே இல்லை. யாருக்கிட்டுமே ஒற்றுமை அப்படிங்கிறது இல்லவே இல்லை. ஃபைனலி இந்த வீடியோ குறித்து நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்களோ அதை தயவு செய்து கமெண்ட்ல சொல்லுங்க. நான் அதை பார்த்து படிச்சு தெரிஞ்சுக்கிறேன். ஸோ மறுபடியும் இன்னொரு தரமான வீடியோவுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், பாரத் மாதா கி ஜெய்.